ஒரு ப்ரொமோஷனுக்காக அந்த படத்தினுடைய சீசரில் ஒரு ப்ரொமோஷன், அந்த சாங்ஸ் ப்ரொமோஷனில் பேசிய சில வார்த்தைகள் தவறாக போனதாக அங்கே கர்நாடகாவில் ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தையே வெளியில் விட மாட்டேன், விடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பந்து அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் இது ஒரு பயங்கர டிஸ்பியூட்டாக வெடித்து ரொம்ப அப்போஸ் பண்ணுறாங்க. அதை எப்படி நீங்கள் தமிழில் இருந்து வந்தது தான் kanada அப்படின்னு சொல்வீங்க? kanada செப்பரேட் language. Raj kamal pictures சார்பாக கமல்ஹாசன் தான் அந்த கேஸை ஃபைல் பண்ணுறார். அன்புக்கு அடைக்கும் அடைக்கும் தாள் உண்டோ அப்படின்ற ஒரு கான்செப்டில் அன்பால் நான் கூறியது எல்லா மொழிகளும் ஒன்று தான், அதில் கன்னடம் ஒன்று, தமிழிலிருந்து வந்த கன்னடம் தாய்மொழியாக இருந்து தமிழிலிருந்து வந்தது, இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் எதுவும் தப்பாக கூறலை, அதனால் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். சீமான் நம்ம ஒரு அரசியல்வாதி, அவர் வந்து ஒரு அறிக்கை விடுறார், கமல்ஹாசன் சொன்னதுல எந்த தவறும் இல்லை, தமிழில் இருந்து வந்ததுதான் kanada, கன்னடாவும் சான்ஸ்கிரிட்டும் மிக்ஸ் ஆனது தமிழிலிருந்து பிரிஞ்சு சான்ஸ்கிரிட்ல பாதி kanada இருக்கிறவங்க பேசுறதுனால அது தமிழிலிருந்து வந்த தாய்மொழியிலிருந்து வந்த language தான் kanada அப்படின்னு இவரும் சொல்றாரு. அவருக்கு கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் கமல்ஹாசனின் கூற்றை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சீமான் சொல்றார். தவறுதலாக திரிக்கப்பட்டு பிரித்து கூறப்பட்டு அது தவறுதலா ப்ரொபகண்டா பண்ணப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி சொல்றார். அரசியல் பண்ணிட்டாங்க அப்படின்றார். அந்த நீதிமன்றமே சொல்லுது, திரு கமல்ஹாசன் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ப்ரொஃபஸர் கிடையாது, அவர் ஒரு நடிகர், அவர் வந்து ஆர்கியாலஜிஸ்டா, உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த கேள்வியெல்லாம் அவங்க கேட்குறாங்க. கோர்ட்டு டிசைட் பண்ணலாம் இந்த மாதிரி உண்மையிலேயே இந்த தமிழிலிருந்து தான் kanada பிரிந்ததா, இல்லை kanada வந்து ஆதி மொழியிலிருந்து தமிழும் கன்னடம் பேரலாக வந்த மொழிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி ரிப்போர்ட் கொடுங்க. வணக்கம், நான் உங்களை வழக்கறிஞர் narayanan. இன்று சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு பேர்னிங் டாபிக் பற்றி பேசலாம்னு தான் வந்திருக்கோம். ரீசண்டாக நடிகர் கமலஹாசன் நடித்து வெளிவர இருக்கும் Thug Life, இதில் பல பிரச்சனைகள் இருக்கிறதா சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் அவர்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக அந்த படத்தினுடைய சீசரில் ஒரு ப்ரொமோஷன், அந்த சாங்ஸ் ப்ரொமோஷனில் பேசிய சில வார்த்தைகள் தவறாக போனதாக அங்கே கர்நாடகாவில் ரொம்ப protest பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தையே வெளியில் விட மாட்டேன், விடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பந்து அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எதனால் ஆச்சு, சட்டப்பூர்வமாக இது செல்லுமா, இதில் எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, சட்டப்பார்வையில் இது எப்படி இருக்குது அப்படின்னு பேசுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். முதலில் திரு கமல்ஹாசன் அந்த ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பீச் கொடுக்குறார். அந்த படத்தை பற்றி எல்லாரும் வந்திருப்பாங்க, பல நடிகர்கள் வந்திருக்காங்க, பல ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக சில வார்த்தைகள் பேசும்போது என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த கன்னட நடிகரும் இங்கே வந்திருக்கார், சிவராஜ்குமார் வந்திருக்கார், நாங்கள் எல்லாம் ஒரே ஃபேமிலி, தமிழ் கன்னடம்ன்றது தனித்தனி கிடையாது, தமிழில் இருந்து வந்தது தான் கன்னடம், அதனால் நாங்கள்லாம் ஒரே ஃபேமிலி, அதனால் நாங்கள் எல்லாம் கூட்டு சேர்ந்து இந்த படத்தை நினச்சிருக்கோம், நல்லா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறார். இந்த பர்டிகுலர் வேர்டை அவங்க எடுத்துகிட்டு போய் மீடியாவில் ப்ரொபகண்டா பண்ணும்போது இங்கே அவ்வளோவா ப்ராப்ளம் ஆகலை. ஆனால் கர்நாடகாவில் இது பயங்கர டிஸ்பியூட்டாக வெடித்து ரொம்ப அப்போஸ் பண்ணுறாங்க. அதை எப்படி நீங்கள் தமிழில் இருந்து வந்தது தான் kanada அப்படின்னு சொல்லுவீங்க, கன்னடான்றது செப்பரேட் language, அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் படத்தை வெளியில் விட மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பந்த் பண்ணுறாங்க. இதை பார்த்த கமல்ஹாசன் என்ன பண்ணுறாரு, அங்கே கர்நாடகா ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. ஃபைல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த படத்தை வெளியில் விட மாட்டேங்கிறாங்க, இதுக்கு வந்து எந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ராஜ்கமல் பிக்சர்ஸ் சார்பாக கமல்ஹாசன் தான் அந்த கேஸை ஃபைல் பண்ணுறார். ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு போகும்போது அந்த கோர்ட்டு விசாரணைக்கு வரும்போது ம மதிப்பு மிக்க நீதிபதி என்ன சொல்கிறாருனாக்கா, இது என்ன இந்த விஷயத்துக்கு அவங்க ஒன்றும் பந்து பண்ணுறவங்க ஒன்றும் கேஸை கொண்டு வரல, நீங்கள் தான் கேஸை கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது? அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி மன்னிப்பு ஏன் கேட்கக்கூடாது, தமிழ்லேருந்து வந்தது க கன்னடான்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க, இதை நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டீங்கனாக்கா கேஸ் முடிஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்கிறார். கமல்ஹாசன் என்ன சொல்கிறாரு, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தானே நான் மன்னிப்பு கேட்கணும், இருக்கிறது அன்புக்கு அடைக்கும் அடைக்கும் தாள் உண்டோ அப்படின்ற ஒரு கான்செப்டில் அன்பால் நான் கூறியது எல்லா மொழிகளும் ஒன்று தான், அதில் கன்னடம் ஒன்று, தமிழிலிருந்து வந்த கன்னடம் தாய்மொழியாக இருந்து தமிழிலிருந்து வந்தது, இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் எதுவும் தப்பாக கூறலை, அதனால் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணி சப்மிட் பண்ணிடுறார். திரும்ப அந்த கோர்ட்டுக்கு வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அஃபிடவிட்டில் படிச்சுட்டு இதில் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காரு கமல்ஹாசன், ஆனால் ஒரே ஒரு வார்த்தை அந்த மன்னிப்புங்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேஸை ஒத்தி வைக்கிறாங்க. கமல்ஹாசன் என்ன சொல்றாரு, இப்போ ஆக்சுவலாக suppose to be released on Friday, வெள்ளிக்கிழமை அந்த படம் ரிலீஸ் ஆகணும், கர்நாடகாவில் அது ரிலீஸ் ஆகாமல் இப்போ தள்ளி வச்சிருக்காங்க. இதுதான் அந்த ஆக்சுவல் டிஸ்பியூட். இதில் நம்ம லீகலாக இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி பேசுறதுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இதை சொன்ன உடனே சீமான் நம்ம ஒரு அரசியல்வாதி, அவர் வந்து ஒரு அறிக்கை விடுறார். கமல்ஹாசன் சொன்னதுல எந்த தவறும் இல்லை, தமிழில் இருந்து வந்தது தான் kanada, கன்னடாவும் சான்ஸ்கிரிட்டும் மிக்ஸ் ஆனது தமிழிலிருந்து பிரிஞ்சு சான்ஸ்கிரிட்ல பாதி kanada இருக்கிறவங்க பேசுறதுனால அது தமிழிலிருந்து வந்த தாய்மொழியிலிருந்து வந்த language தான் kanada அப்படின்னு இவரும் சொல்றாரு. அவருக்கு கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் கமல்ஹாசனின் கூற்றை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சீமான் சொல்றார். இதுல நம்ம லீகலா பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, there is a constitution of இந்தியான்னு இருக்குங்க. எல்லாருமே சட்டத்தின் முன் சமம், எல்லாருக்குமே பிறப்புரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு. பேச்சுரிமை இருக்குன்னும் போது அவர் ஒரு செலிபிரிட்டி, அவர் ஒரு மேடையில் வந்து பேசுறாரு, ஒரு ப்ரொமோஷனுக்காக அவர் பேசுறாரு. அவர் எதுவும் தப்பா சொல்லலை. அவர் என்ன சொல்றாருனாக்கா, இந்த மாதிரி தமிழிலிருந்து வந்து கனடாவும் நாங்களும் எல்லாருமே ஒரு ஐக்கியமான ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒற்றுமையாக இருந்து நாங்கள் இந்த படத்தை நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்ற வேர்டிங்ஸ் தான் நான் சொன்னேன்னு கமல்ஹாசன் சொல்றாரு. அது தவறுதலாக திரிக்கப்பட்டு பிரித்து கூறப்பட்டு அது தவறுதலாக ப்ரொபகண்டா பண்ணப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அரசியல் பண்ணிட்டாங்க அப்படின்றார். நம்ம அந்த அரசியலுக்கோ அவர் பேசுனது தப்பா ரைட்டா அதுன்றதுக்கு வரலை. இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையை எப்படி நீதிமன்றம் அணுகி இருக்கலாம், அணுகி இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேச வந்திருக்கோம். இங்கே அனுப்பும்போது அந்த நீதிமன்றத்தில் உண்மையிலே இந்த டிஸ்பியூட் இருந்ததுனாக்கா அந்த நீதிமன்றம் ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கலாம். ஒன்று, ரியலி அந்த டிஸ்பியூட்னால தான் இது பாதிக்குது அப்படின்னாக்கா அவர் சொன்ன வார்த்தை தவறா சரியா அப்படின்றதுக்கு அந்த நீதிமன்றமே சொல்லுது, திரு கமல்ஹாசன் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ப்ரொஃபஸர் கிடையாது, அவர் ஒரு நடிகர், அவர் வந்து ஆர்கியாலஜிஸ்டா, உங்களுக்கு எப்படி தெரியும், இந்த கேள்வியெல்லாம் அவங்க கேட்குறாங்க. அதை தான் கமல்ஹாசன் சொ சொல்றாரு, நான் வந்து ஆர்கியாலஜிஸ்ட் கிடையாது, ஹிஸ்டாலஜிக்கல் ப்ரொஃபஸர் கிடையாது, நான் படித்த எனக்கு தெரிந்த கருத்தில் இது எனக்கு தெரிந்ததை நான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த தவறுதலாவோ தவறான வார்த்தையோ பிரயோகிக்கவில்லை. இது according to constitution of India right to ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னாக்கா it is correct. அவர் பேசலாம். தப்பா எதையாவது பற்றி பேசியிருந்தால்தான் அது against to the constitution of India அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பேசினது வந்து தவறு இல்லை, ஒரு நார்மலாக தான் பேசுகிறாரு, ஒரு ஃப்ளோவில் வந்துச்சு அப்படின்றாரு. ஆனால் அதில் நான் ஒன்றும் நான் தவறு காணலை, அதனால மன்னிப்பு கேட்க மாட்டேன், இருக்கிறத நான் சொல்கிறேன், எவிடன்ஸை நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். இரண்டாவது விஷயம், கோர்ட்டுக்கு போகும்போது எடுத்திருக்காங்க இல்லைங்களா அந்த கேஸை, அப்போது கோர்ட்டு டிசைட் பண்ணலாம் இந்த மாதிரி உண்மையிலேயே இந்த தமிழிலிருந்து தான் kanada பிரிந்ததா, இல்லை kanada வந்து ஆதி மொழியிலிருந்து தமிழும் கன்னடம் பேரலாக வந்த மொழிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பர்ட், அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட், அந்த பர்டிகுலர் ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டை நியமித்து அது மூலியமாக அவங்க ரிப்போர்ட்டை வாங்கி அதுக்கப்புறமா தீர்ப்பு கொடுக்கலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு விஷயம் தான் நடந்து. இந்த கோர்ட்டுன்றது வந்து அவர் அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த படம் ரிலீஸ் ஆகணும், அவங்க இந்த வந்து நான் என்ன சொல்றாரு, இவ்வளோ செலவு பண்ணி நான் படம் எடுத்திருக்கேன், அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னால ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் அனுமதி கேட்குறீங்க, ஒரு சிம்பிளாக முடிச்சுட்டு போகலாமே, நீங்கள் வந்து ம ம மன்னிப்பு கே கேட்டுருங்களேன் முடிஞ்சு போச்சுன்ற ஆங்கிளில் அவங்க கோர்ட் எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் லீகலி ஸ்பீக்கிங் இப்படி பண்ணாக்கா ஒரு அதுக்கு ஒரு ஆத்தென்டிகேட்டட் ரெக்கார்டு கிரியேட் பண்ணப்படும். இந்த கேஸ் வந்து ஒரு லேண்ட்மார்க் கேஸாக கூட கொண்டு வந்து முடிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு. பார்ப்போம், வெள்ளிக்கிழமை அந்த படம் ரிலீஸ் ஆகணும், இங்கே எப்படி ஓடுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஹியரிங்கில் அந்த கர்நாடகாவில் வரும்போது மேபி சில மா- மாற்றங்கள் நிகழலாம், சில அஃபிடவிட்கள் கொடுக்க மு முன் வரலாம். அஃபிடவிட் வரும்போது இந்த கேஸ் சுமூகமாக முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். வணக்கம்.